வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, வெயில் காலத்தில் சரும நோய் வராமல் இருக்க ஒரு சின்ன டிப்ஸ் தான் நான் சொல்ல போகிறேன். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, பாருங்கள், மஞ்சத்தூள். இது நான் வந்து ஜாரில் போட்டு அரைக்கிறேன். அதுக்கு தான் இது வந்து ஜாரில் மஞ்சத்தூள் போட்டு வச்சுருக்கேன். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா துளசி, அப்புறம் வேப்பிலை, மூணாவது பார்த்தீங்கன்னா கத்தாழை. கத்தாழை வந்து என்கிட்ட இல்லை, அதனால் அது போட்டு அரைச்சா இன்னும் நல்லாயிருக்கும். அது இருந்ததுன்னா நீங்கள் இதில் ஜாயின் பண்ணி போட்டுக்குங்க. இப்போ இதெல்லாம் வந்து நல்லா கழுவிடணும். கழுவிட்டு அப்புறம் மிக்சியில் போட்டு அரைக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி எல்லாம் கழுவி நான் மிக்சியில் போட்டேன். இது வந்து நல்லா நைஸாக அரைச்சிக்கணும். வேப்பிலையும் துளசியும் கற்று கூட இருந்த மஞ்சத்தூள் போட்டுக்குங்க. கூட கத்தாழை இருந்தாலும் போட்டுக்குங்க. போட்டுட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்குங்க. குளிக்கிறதுக்கு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி இதெல்லாம் வந்து அப்ளை பண்ணிக்கிங்க. முகம், கை, கால் எல்லாமே தலையை தலையிலையும் போட்டுக்கலாம். நல்லா போட்டிங்கன்னா நம்ம வெயில் காலத்தில் இந்த வேர்க்குருவெல்லாம் வரவே வராது. சொறி சிரங்கு, அலர்ஜி இந்த மாதிரியெல்லாம் வரவே வராது. இந்த மாதிரி நீங்கள் வந்து வீட்டில் பக்கத்தில் வந்து இதெல்லாம் கிடைக்கும், ஈஸியாகவே கிடைக்கும். இதை பறிச்சுட்டு வந்து இந்த மாதிரி நைஸாக அரைச்சி ஒரு பவுலில் போட்டு வச்சுக்குங்க. மினிமம் வந்து மஞ்சள் போட்டே ஆகணும். இந்த மஞ்சத்தூள் பொடி இல்லைன்னா நம்ம வந்து கிழங்கு மஞ்சள் இருக்குது பார்த்தீங்களா, அது ரொம்ப ரொம்ப நல்லது. அந்த மாதிரி மஞ்சள் கிழங்கு மஞ்சள் இருந்தால் கொஞ்ச நேரம் தண்ணியில் ஊற வச்சுருங்க. ஊற வச்சுட்டு அப்புறமா எடுத்து இந்த மாதிரி க அரைக்கும் போது அதை போட்டு அரைச்சிக்குங்க. நல்லா இருக்கும், மணமாகவும் இருக்கும். நல்லா தேய்ச்சி விட்டுட்டு குளிச்சுக்குங்க. நைட்டும் கூட போட்டுட்டு அப்படியே கூட படுத்துக்கலாம், நல்லாயிருக்கும். நம்ம வேர்க்குருவெல்லாம் காணாமல் போயிடும். நல்லா இருக்கும், ஸ்கின்னுக்கெல்லாம் நல்லா இருக்கும். இந்த மாதிரி போட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். நான் அரைச்சி அரைக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சி வச்சுக்கோங்க, மருதாணி மாதிரி நல்லா அரைச்சிட்டு தலை, கை, கால் எல்லாமே, முகம் எல்லாமே அப்ளை பண்ணிவிட்டு ஒரு அரை மணி நேரம் கழிச்சிட்டு குளிங்க. எதுவாக இருந்தாலும் சரும நோய் எதுவாக இருந்தாலும் கிளியர் ஆயிரும். வேப்பிலைக்கும் துளசிக்கும் மஞ்சளுக்கும் நல்ல ஒரு பவர் கிடைக்கும். அது கிருமி நாசினியும் கூட. இந்த மாதிரி செஞ்சு நீங்கள் அரைச்சி போட்டு பாருங்கள், குழந்தைகளுக்கும் போட்டு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.